ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதி போய் 12ல இருக்கார். அதாவது நீங்க போய் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப என்ன, பண விரயம் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. நிறைய செலவு வரும். அந்த செலவுக்கேற்ப பணம் வருமானா பணம் உண்டு. ஏன் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கார். தனஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவானும் ஆட்சி பலத்தோட உட்கார்ந்திருக்கு. அப்போ நிச்சயமா தனமும் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி விரயமும் இருக்கும். இப்போதான் இந்த ஆனி மாதத்தில் நிறைய செலவு செய்ய வேண்டிய தன்மைகளை உருவாக்கும். அது எது வரைக்கும் அப்படின்னா இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்க ராசியில் அதிபதி உங்க ராசியை வந்து அமர்கின்ற காரணத்தால உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். இப்ப என்ன டிராவல் நடக்கும். உங்க ராசி அதிபதி 12ல இருக்கார். அப்ப நீங்க டிராவலுக்கு அதிகமாக போவீங்க. நகருதல்ங்கிற தன்மை இருக்கிறது. வெளிநாட்டுக்கு போகிறது வர்றது, இந்த மாதிரி நிறைய செலவு செய்வது, கடனை வாங்க வைக்கும். அப்ப கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாதுங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நீங்க 6ஆம் இடத்தை பார்க்குறீங்க. உங்களுக்கு எங்க கேட்டாலும் கடன் கிடைக்கும். கடன் கிடைக்காதுன்ட்டு இல்லை, கடன் கிடைக்கும். ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். பொருளாதாரம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், அதில் எந்த குறையும் இல்லை. ரெண்டாம் இடத்தில் குரு இருக்கார். லாபாதிபதியான குரு ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கு, அதில் எந்த பிரச்சனை இல்லை. தனக்காரகன் குரு ரெண்டாம் இடத்துல, அது யாரோட? சூரியனோட, தனது நண்பர் என்று சொல்லக்கூடிய சூரியனோடு இணைஞ்சிருக்கார். அப்போ புதனும் அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கார். அந்த புதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ பொருளாதாரம் உண்டு, அதுல எந்த பிரச்சனை இல்லை. ஆனா எட்டாம் அதிபதியாக குரு அங்க இருக்கிறதுனால பணம் கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும் இந்த ரிஷபராசி என்பர்கள். மற்றபடி குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. என எட்டாம் அதிபதியாக அங்கு குரு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி படிப்பு சார்ந்த விஷயங்களும் நன்றாக இருக்க போகிறது. படிப்புக்கு காரக கிரகமான அந்த புதன் ஆட்சி பலத்தோட இருக்கிறதுனாலையும் குரு என்கின்ற கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய போதனைக்குரியவர், பெரியவர்கள், பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய நல்ல மாதம்தான். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்.
முயற்சி நன்றாக இருக்குமா? தைரிய வீரியம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே மூன்றாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறது ஒரு அற்புதமான நிகழ்வு. தைரியம் நன்றாக இருக்க போகிறது, வீரியம் நன்றாக இருக்க போகிறது. எதை நினைத்து நீங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்களோ, எதை நினைத்து உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அது வெற்றியடையக்கூடிய ஒரு நல்ல மாதம். பிரயாணத்தின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயம் உண்டு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் உண்டு. இசை சம்பந்தப்பட்ட, பாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக திகழும். நான்காம் அதிபதி, அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த நான்காம் அதிபதி தனக்கு 11ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறது ஒரு நல்ல தன்மை. ஆனால் நான்காம் இடத்துல கேது உட்கார்ந்திருக்கு, விரையாதிபதியான செவ்வாயும் உட்கார்ந்திருக்கிறதுனால தன்னுடைய ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் ரிஷபத்துக்கு. அதுவும் குறிப்பாக தாயினுடைய உடல்நலம், தாய் சார்ந்த விஷயங்கள், தாயோட கருத்து வேறுபாடு ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அங்கே கேது உட்கார்ந்துருக்காங்க. அப்ப தாயை நன்றாக கவனித்து கொள்ள வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அஞ்சாம் அதிபதி, அதாவது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் யாரோட சேர்ந்திருக்கார்? சூரியனோட சேர்ந்திருக்கிறது அமைப்பு தான். குருவோட சேர்ந்திருக்கார், லாபாதிபதியோடவும் சேர்ந்திருக்கு. அப்போ பூர்வ புண்ணியத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. ஸோ அஞ்சாம் அதிபதியோடு அந்த குரு இணைவது ஒரு அற்புதமான அமைப்பு. 5 என்பது குழந்தை, குருங்கிறது குழந்தை. அப்போ ஐந்தாம் அதிபதியோட குரு இணையும் போது ரிஷபத்துக்கு குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சாதகமான பதில், ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தை பாக்கியம் உண்டு, குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. குழந்தையினுடைய படிப்பு சிறப்பு பெறக்கூடிய மாதம். குழந்தை எந்த கோர்ஸ் எடுக்கணும், எதை படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது படிக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கு உங்களுடைய பெரியோர்களின் கலந்துரைவு ஆராய்வது, இந்த கோர்ஸ் எடுத்த நல்லதா, அந்த கோர்ஸ் எடுத்த நல்லதா என்பதை ஒரு தெளிவு பெறக்கூடிய, ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ ஐந்தாம் அதிபதியான புதன் ஆட்சியோட குருவோட சேர்ந்திருக்கிறதுனால குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு, இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. அப்ப தெய்வ சக்தியினுடன் உடைய, அதாவது இதுவரைக்கும் நீங்கள் வணங்கிய இப்போ வணங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய அருளால நல்ல செய்தி கிடைக்க போகுது. ஒரு குட் நியூஸ் ஒன்று நடக்கும். இது நிச்சயமா நடக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதியோட 11ஆம் அதிபதி இணைவு பெறுது ஒரு அற்புதமான அமைப்பு. 5 11 இணைந்தாலே இயற்கையாய் அந்த இறைவன் கொடுத்த அருளால ஒரு கிஃப்ட் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். மன மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். 5 என்பது பதவி, திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் இருக்கு. நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள், பொது நலம், பொது பணி, இந்த மாதிரி விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆனி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. 6ஆம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்தை 2 சுபகிரகங்கள் பார்க்குது. உங்க ராசி அதிபதி 6ஆம் இடத்தை பார்க்குது, குருவும் 6ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ 6ஆம் இடம் வலுப்பெறுகிறது, 6ஆம் இடத்தை வலுப்படுத்துது. கடன் கிடைக்குமா? எங்க கேட்டாலும் கடன் கிடைக்குமா? எங்க கேட்டாலும் கடன் கிடைக்கும். வங்கியில் கிடைக்குமா? கிடைக்கும். ஸோ இதை வந்து அந்த கடனை எப்படி ஒரு நல்ல உபயோகத்துக்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது, இதையும் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா கடனை வளர்த்துரும். அப்போ கடன் வளர்க்கும். சுப செலவுக்கு ஓகே. ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்க, குழந்தைகளுடைய படிப்புக்காக பண்ணுறீங்க, இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்கி கொள்ளலாம். அந்த கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. எதிரி இருக்குமா? நிச்சயமா இருக்கும். அந்த எதிரிகளின் மூலமாக நல்லவைகள், கடனின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், இப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ 8ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறது. நிறைய வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், செய்யாத குற்றத்துக்கு தண்டனை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் விலக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். 8 வழிகளிலிருந்து நிவர்த்தி. எதையெல்லாம் வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதிலிருந்து விலக்கு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆனி மாதம். வழக்கு சொல்யூஷன் கிடைக்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். 8ஆம் இடம் மறைந்துள்ள சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தேடுகின்ற ரிசர்ச் தெரியாமல் இருந்த விஷயங்கள் இப்போ புலப்படுத்தும். ஆராய்ச்சியில கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயங்கள் அனுகூல தன்மையை கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா குரு 8ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுது. 8ஆம் இடம் என்பது அப்படியே போகிறது, அவ்வளவுதான். சொந்த ஊரை விட்டு வெளியே நகருதல். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு வெளியில போகணும், வெளியில போய் ஒர்க் பண்ணணும், வெளிநாட்டுக்கு போகணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணம் ஓட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு அது ஒரு சாதகமான தன்மை தான் இந்த கோச்சார பலன் அமையுது. இப்போ வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் இதெல்லாம் சூப்பர்.
அரசாங்க வேலையில் ஸ்டேட்லேருந்து சென்ட்ரல் மாறக்கூடிய தன்மை. ஸோ இப்படி தன்னுடைய ஸ்டேட்டை விட்டு அதர் ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய தன்மை, இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய மாதம். ஒரு மாற்றங்கள், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், ஸோ இது மாதிரி எந்த மாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த மாற்றமெல்லாம் செயல்படக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த ரிஷபத்துக்கு அமையும். யோகத்தை தரக்கூடிய கிரகம் ரிஷபத்துக்கு யோகத்தை தரக்கூடிய, ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் சொல்லணும். 9க்கும் 10க்குரியவன், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்குரியவனான அந்த சனி பகவான் இப்ப லாபஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். நன்மை, சனியால் நன்மை, சனி பகவானால் அனுகூலம், ஆதாயம். எந்த தொழிலில் இருக்கிறீர்களோ அந்த தொழிலின் மூலமாக இப்ப பரவாயில்ல, கொஞ்சம் உயர்வடைகிறது, கொஞ்சம் லாபம் வருது அப்படிங்கிற கண்ணோட்டம்ங்கிறது இருக்கும். புதிய புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். இப்போதான் நல்ல வெளிச்சத்துக்கு வரும். இப்படி பண்ணா ஓகே, இப்படி பேசினா சக்சஸ், இந்த இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஞானோதயம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக ஆனி மாதம் இருக்கும். தொழில் நன்றாக இருக்கும். வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிள் இருக்கும். உயரதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, சக ஊழியர்கள் பாராட்டக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு பட்டம் பதவி புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் தெய்வத்தினுடைய அனுகூலத்தால். ஏன்னா 5ஆம் இடம் தான் எல்லாத்துக்கும் ஒரு யோகத்தை தரக்கூடிய 5, 9 ஒரு நல்ல அமைப்பு. ஸோ அந்த அமைப்பின் ஏற்க இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல குட் நியூஸ், ஒரே ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சுக்கிரன் அழகா அற்புதமாக இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை அன்று உங்களுக்கு பிடித்த அம்மனை சென்று வழிபடும் போது உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கிறதா? இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எனக்கு எப்போ இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நான் வீடு வாங்குவேன்? எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.